Chennai துரைப்பாக்கத்தில் மழைநீர் வடிகால்வாயில் விழுந்து மூன்று வயது குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து செய்தியாளர் ஐயப்பன் வழங்கும் தகவலை நேரலையில் கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், கள நிலவரம் என விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஜனனி. அதாவது நேற்றைக்கு சென்னை துரைப்பாக்கம் மாருதி நகர் அந்த பகுதியில் அதாவது கழிவுநீர் கால்வாய் பணிகளானது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நேற்று அதாவது மாலை சரியாக ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் அந்த நேரத்தில் அதாவது அந்த ஒரு பகுதியில் விளையாடி கொண்டிருந்திருக்கக்கூடிய மூன்று வயது குழந்தையானது அந்த கழிவுநீர் கால்வாய் அந்த பணிகள் செய்திருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே அந்த குழா அதாவது அந்த ஒரு குழியில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி ஆழம் இருக்கக்கூடிய அந்த ஒரு குழியில் தவறி விழுந்திருக்கிறது. அதாவது விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த ஒரு குழந்தையானது விழுந்திருக்கிறது. அது விழுந்ததற்கான அடிப்படை காரணமாக இருப்பது என்னவென்று பார்த்தோம் என்றால் அதாவது அதிகாரிகளினுடைய அலட்சிய போக்கத்தினுடைய காரணத்தினால் அந்த ஒரு குழந்தையானது தவறி விழுந்திருக்கிறது. அந்த குழாய் கால்வாய் குழாய் பணிகள் அந்த ஒரு மூன்று அடி பள்ளம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே எந்த விதமான தடுப்பு வேலிகளும் இல்லாத ஒரு சூழலில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தையானது தவறி விழுந்திருக்கிறது. தவறி விழுந்த குழந்தை அதாவது அதற்கு மூச்சு திணறலானது ஆரம்ப கட்டத்தில் ஏற்பட்டு அது அதனுடைய கைகளை உயர்த்தியவாறே காட்டியதன் விளைவாக அக்கம் பக்கத்தினர் உடனடியாக குழந்தையை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். குறிப்பாக குழந்தையை மீட்ட அந்த நபர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் வாடகை இருக்கிறவங்களோட குழந்தை தான். ஏழு மணிக்கு கீழே விளையாட வந்தா. அந்த நேரம் தான் விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு ஏழு இருபத்தஞ்சி ஏழு இரு பத்துக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனா. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு ஏழு இருபத்தஞ்சுக்கு கிட்ட தான் இருக்கும். அப்போ குழந்தை வந்து அந்த இது தண்ணிக்குள்ளே விழுந்திருக்கிறா. உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருந்திருக்கிறா. அந்த பக்கத்தில் போகிற குழந்தைங்க வந்து எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி குழந்தை விழுந்துக்குதுன்னு எடுத்து தூக்கி வெளியில போட்டுட்டு வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் அந்த குழந்தையோட அம்மா, அவங்க பாட்டி, நாங்கள் எல்லாம் உடனே வந்தோம். வந்து பார்த்தா குழந்தை தண்ணியில முக்கி அப்படியே கீழே ஒண்ணுமே இல்லை உடம்புல, அந்த அளவுக்கு இருந்தா ரொம்ப மோசமா இருந்தா. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் அந்த குழந்தைய இட்டுட்டு நான் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். அங்க போனதும் ரொம்ப சீரியஸா இருக்குமா இந்த குழந்தை, நீங்க எதனா பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னா. வீட்டுக்கிட்ட நீலாங்கரையில வந்து சாந்தி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு, பிரைவேட்டு தான், அங்க கூட்டிட்டு போனோம். அவங்களும் வந்து முடியாதும்மா, நான் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்புறேன், நீங்க இதை விட பெரிய ஆஸ்பத்திரியா போய் பாருங்க, ரொம்ப சீரியஸா இருக்கு குழந்தைன்னு சொன்னாங்க. நாங்க உடனடியா சரிங்க நீங்க உடனே ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஆம்புலன்ஸ்லயே வச்சு அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டோம். அப்புறம் அங்க எட்டுன்னு போய் போனதும் ரொம்ப சீரியஸா இருக்கு குழந்தை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி உடனே நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க ஆரம்பிக்கலாமாங்க, ரொம்ப இவ்வளவு பணம் செலவாகும்னாங்க. சரிங்க, நான் என்ன யாரும் இல்லை, அந்த குழந்தையோட அப்பாவும் அந்த இடத்துல இல்லை, நான் தான் இருந்தேன். ஏன்னா குழந்தையோட உயிர் முக்கியம். அதனால நான் சரிங்க நீங்க ஆரம்பிங்க நாங்க பாத்துக்கிறோம் அந்த டாக்டர்கிட்ட நாங்க சொன்னோம். அப்புறம் நாங்க தான் கொஞ்சம் பைசா எடுத்துன்னு போய் கொடுத்து அந்த குழந்தை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறோம். ஆனா இன்னி வரலும் குழந்தை வந்து கண்ணு திறக்கல. இன்னைக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எங்களுக்கு அதே மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சா, உங்களால முடிஞ்சா அந்த குழந்தைய காப்பாத்தி கொடுக்கறதுக்கு வழி பண்ணோம்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவ்வளவுதாங்க. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அதுதான் அவங்க இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே சொல்லிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைய கொஞ்சம் காப்பாற்றி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க கொஞ்சம் அஜ அஜாக்கிரதையாக விட்டுட்டாங்க. கொஞ்சம் அந்த பேர்கெட் போட்டு இருந்தாங்கன்னா அந்த குழந்தை விழுந்திருக்காது. அவங்க கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தனால அப்படி விழுந்திருக்கு. ஆனால் நல்ல விஷயம்தான் அந்த காவா எடுக்கிறது. ஆனால் அது செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் பாதுகாப்போடு செஞ்சிருக்கலாம். இன்னொரு குழந்தைங்க அது மாதிரி பண்ண விழாத அளவு கொஞ்சம் பார்த்துக்கினாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் செஞ்சிருங்க.
அதாவது இந்த பகுதியில் அந்த குழந்தை விழுந்த உடனேவே அதனை காப்பாற்றிய நபர் அந்த அவர் கூறிய அந்த கருத்துக்களை நாம் தற்பொழுது கேட்டோம். குறிப்பாக அந்த குழந்தையானது மாருதி நகர் இந்த ஒரு குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய இதே சூழலில் அந்த வீட்டில், அதாவது அந்த குழந்தை இருந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய உரிமையாளர் அந்த குழந்தையினை காப்பாற்றி அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு தற்பொழுது ரத்த மாதிரி, அது தவிர இந்த சாக்கடை கலந்த குடிநீரை அந்த குழந்தை குடித்ததன் விளைவாக அதில் அந்த குழந்தையினுடைய குடலில் ஏதேனும் அந்த ஒரு நோய் தொற்று, ஏனெனில் இது சாக்கடை கலந்த தண்ணீர் என்பதால் ஏதேனும் அதாவது கிருமி அந்த அந்த குழந்தையினுடைய குடலில் இருக்கிறதா என்பது குறித்து அதை அது அந்த குழந்தையினுடைய இரத்த மாதிரிகளை கொண்டு அந்த ஒரு டெஸ்ட் ஆனது எடுக்கப்பட்டதனுடைய விளைவாக அதனுடைய அந்த ஒரு ரிசல்ட் என்பதானது இன்று மாலை தெரிய வரும் என்று இங்கு இருக்கக்கூடிய நபர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அந்த குழந்தைக்கு தேவையானது, குறிப்பாக இந்த சூழலில் அஜாக்கிரதையாக செயல்பட்டதன் விளைவாகவே, அதாவது மாநகராட்சியினர் அஜாக்கிரதையாக செயல்பட்டதன் விளைவாகவே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருப்பதன் விளைவாக குழந்தைக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவினங்களை அரசே முன்வந்து ஏற்க வேண்டும் என இப்பகுதி வாழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். ஜனனி.
ஐயப்பன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.